வணக்கம். ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் எதை மறக்கக்கூடாது, எதை துறக்கக்கூடாது என்று வள்ளுவர் ஒரு திருக்குறளில் கூறுகின்றார். அறிவில் சிறந்த பெரியோர்கள், அனுபவம் மிக்க மூத்தோர்கள், நம்முடைய நலனில் ஆழ்ந்த பற்றுடையவர்கள், உளப்பூர்வமாக நம்முடைய உயர்வினை விரும்பக்கூடிய சான்றோர்கள், மனதிலே எவ்வித குற்றமும் இல்லாமல் நமக்கு அறிவுரை கூறும் நல்லோர்கள், அத்தகையவருடைய தொடர்பு, அவர்களுடனான நட்பு, அந்த நட்பினை நாம் கேண்மை என்று உயர்த்தி கூறலாம். அதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. எப்போதும் அவர்களை நம்முடைய வழிகாட்டிகளாக வைத்துக்கொண்டு வாழ்வில் உயர்வடைய வேண்டும். அதே போல நமக்கு துன்பம் வருகின்ற நேரத்தில் எவரெல்லாம் நமக்கு துணையாக உடன் நின்று தோள் கொடுத்து உதவி செய்து அந்த துன்பத்தை நீக்குவதற்கு முயன்றார்களோ அவர்களுடைய நட்பினை ஒருபோதும் துறந்து விடக்கூடாது. பொதுவாக நட்பு என்பது ஒத்த வயது உடையவர்களோடு ஏற்படக்கூடியதாக இருக்கும். ஒருவன் வளமாக வாழுகின்ற பொழுது அவனை சுற்றி பல பேர் இருப்பார்கள். ஆனால் அவன் வாழ்விலே தாழ்வுற்ற போது, வறுமையுற்ற போது, துன்பம் நேர்ந்த போது அவனுக்கு துணையாக நிற்கக்கூடியவர்கள் யாரோ அவர்கள்தாம் உண்மையான நண்பர்கள். அத்தகைய நண்பர்களினுடைய நட்பை ஒருபோதும் துறந்துவிடக்கூடாது. செய்நன்றி அறிதல் என்ற அதிகாரத்தில் வள்ளுவர் கூறுகின்ற சிறப்பான குறள், மறவற்க மாசற்றார் கேண்மை, துறவற்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு. ஒரு பண்பினை கொண்டு இன்னொரு பண்புக்கு உவமையாக கூறுகின்ற அற்புதமான திருக்குறள் இந்த திருக்குறள். எடுத்துக்காட்டு உவமையணி என்ற அணிவகையில் அடங்கிய திருக்குறள் இது. நன்றி, வணக்கம்.